ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு பரசுராம் ஓஎஸ் பக்தி சேனல் நேயர்களுக்கு நமஸ்காரம் நான் கரூரில் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம பங்குனி மாத ராசி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த பங்குனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து உத்திர நட்சத்திரத்தில் பிறக்குது ஸோ மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா ஆசனம் நாற்காலி துளசி மாலை ருத்ராட்ச மாலை இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏழை எளியர்களுக்கு தானமாக கொடுக்கணும் அவங்களுக்கு என்ன பொருள் உபயோகமாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் தானமாக கொடுங்க இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசியின் மற்றும் மெண்ணஞ்சலில் தெரிவிக்கலாம் நல்ல ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கும் சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும் சொத்துக்கள் சேர்க்கைக்குண்டான அமைப்புகள் கிடைக்கும் ஐஸ்வர்ய பிராப்தம் கிடைக்கும் முக்கியமாக வந்து விபத்து கண்டம் உயிர்கண்டம் அகால மரணம் இதெல்லாமே வந்து இந்த விஷயங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி நல்ல ஆயுள் விருத்தி உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமாக இந்த மாதம் வந்து பங்குனி மாதம் வந்து பிறக்கிற அன்று வந்து சடசீதி புண்ணிய காலம் சொல்லுவோம் இதில் வந்து உத்தராட நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு ஒருத்தருக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுங்க அது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் சடசீதி புண்ணிய காலத்தில் சாதுகளுக்கு அன்னதானம் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணுன்னா இந்த ஒரு நாளை வந்து கண்டிப்பாக நீங்கள் தவற விடக்கூடாது உங்களுக்கு இந்த ஏழரை சனி இந்த மாதம் முடிஞ்சிருதுங்க அது வந்து இந்த ஏழரை சனியில் வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும் உங்களுக்கு மன வருத்தங்கள் நெருக்கடிகள் இது எல்லாமே இருந்திருக்கும் இந்த ஏழரை சனியை வந்து கம்ப்ளீட்டாக இந்த மாதம் உங்களுக்கு முடிஞ்சிருது தொழில் ரீதியாக நிறைய பல மாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு காத்துக்கிட்டு இருக்கு உங்களுடைய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்து குடைய சுக்கரன் அதிர்ஷ்டத்தை கொடுக்குற ஒரு பத்துக்குடையவர் தொலைஸ்தான அதிபதியும் சுக்கரன் தான் அதான் ஐந்து பத்துக்குடைய யோக அதிபதி ராஜ யோக அதிபதி சுக்கரன் மூணாம் இடத்துல போய் உச்சமாகுது மூணாம் இடத்துல உச்சமாக இந்த மாதம் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை தொட்டு கொடுக்கும்போது அது சக்ஸஸ் ஆயிரும் ஓகேங்களா ஏன்னா சுக்கரன் வந்து மூணாம் இடத்துல போய் உச்சமாகுது அது வந்து ஒரு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அதே மாதிரி காசு பணங்கள்லாம் வந்து தேங்கியிருந்ததெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு வர வேண்டியது இவ்வளோ நாளாக அப்படியே ஒருத்தருக்கிட்டே இருக்கும் இப்போ போய் கேளுங்க அது கண்டிப்பாக வந்துறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இந்த பங்குனி மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஐஸ்வர்ய பிராப்தம் இருக்குங்க காசு பணம்லாம் வந்து இவ்வளோ நாளாக கண்ணிலே பார்த்துருக்க மாட்டிங்க இப்போ வந்து என்னென்னா நிறையா உண்டான அமைப்புகள் ஏன்னா தனஸ்தானாதிபதியும் உச்சம் பெற்ற சுக்கரனோட போய் சேரப்போகிறாங்க அதனால இன்னும் நல்லா இருக்கு அதே மாதிரி ராகுவும் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்காரு பொதுவாகவே பணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த மாதம் தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும் தொழில் ரீதியாக இவ்வளோ நாளாக இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி தொழிலில் நல்ல முன்னேற்றம் தொழிலில் நல்ல வருமானம் பார்க்கக்கூடியது தொழிலில் நல்ல லாபம் பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு உங்களுக்கு வந்து பதினொன்று கொடியவர் ஆறாம் இடத்துக்கு உத்தியோகத்தில் இருக்கிற நல்ல லாபம் இந்த மாதம் ஏன்னா லாபஸ்தானாதிபதி போய் உத்தியோகத்தில் இருக்காரு அது ரொம்ப சிறப்பான பலன்கள் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது சேலரி இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு உத்தியோகம் மூலிமா நல்ல வருமானங்கள் வந்துகிட்ருக்கும் அதே மாதிரி ஐந்து குடையவர் உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்து குடைய சுக்கரனும் வந்து உச்சமாக இருக்கிறதுனால இது அதிர்ஷ்டகரமான மாதம் ஃபஸ்ட்டு இந்த விஷயங்கள் உங்களுக்கு எது அதிர்ஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அது தானாக தேடி வரது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தது இது எல்லாமே தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது மகர ராசி பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் தான் நான் சொல்லுவேன் தொழிலில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லது அதே மாதிரி கடல் தாண்டி பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு போகிறது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் நல்ல ஞாபக திறன் புத்தி கூர்மை இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்துடும் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களாம் வந்து ஹயக்ரீவர் வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் இன்னும் சிறப்பான பலன்கள் ஏன் அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்காரு குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் பெறுது அப்போ குருவும் சுக்கரனும் யோகம் பெறும்போது வந்து நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டை விட நல்ல ரிசல்ட் வரதுக்குண்டான அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு ரொம்ப அனுகூலமான மாதம் அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாமே வந்து மூணாம் இடம்ங்கிறத இன்ட்ரிவ் நீங்கள் இன்ட்ரிவ் அட்டன் பண்ணுங்க கேம்பஸ் ஸ்கூலில் அட்டன் பண்ணி நல்ல வேலை கிடைக்கும் நீங்கள் நினைச்ச கம்பெனியில் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அதே சேலரியிலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கிறது அமைப்புகள் இருக்கு ரொம்ப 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 அருமையாக இருக்கு இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு வெடிவு காலம்னே சொல்லலாம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சூப்பரான மாதம் நீங்கள் இவ்வளோ நாளாக புதுசாக நமக்குன்னு ஒன்றுமே இல்லையே ஏதாவது வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு ஆன்லைன் பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணணும் இல்லை புதுசாக ஒரு ஜாப்க்கு போகிறது இல்லைனா ஒரு சிம் சிம்பிளாக வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஏன்னா மூணாம் இடத்துல ஆறு கிரகங்கள் உங்களுக்கு சேருது நீங்கள் எத்தனை முயற்சி போட்டாலும் அத்தனையும் சக்ஸஸ்ஸு காரிய சித்தி காரிய அனுகூலம் உபஜயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே மூணாம் இடம்தான் இந்த மூணாம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்ற சுக்கரன் ஆனால் குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை ஆகிடுது அப்படி பெற்றாலும் ஆட்சி பெற்ற குரு தான் உங்களுக்கு வராரு அப்புறம் புதன் உங்களுக்கு பாக்கிய அதிபதி புதன் அவர் ஆறு குடையவரும் புதனே அவரும் இருக்கார் ராகுவும் இருக்கார் சனி உங்களுக்கு ராசி அதிபதி எல்லாமே மூணாம் இடத்துல இருக்குது மூணாம் இடம்ங்கிறது அவ்வளோ சிறப்பானது இந்த மாதம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையே மாற்றக்கூடிய அமைப்புகள் இருக்குது உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அமைப்பு இந்த மாதந்தான் நான் சொல்லுவேன் அவ்வளோ அருமையாக இருக்குது நீங்கள் என்னெல்லாம் உங்களோட லைஃப்பில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக சேஞ்சஸ் மீன்ஸ் நல்ல சேஞ்சஸ் தான் நல்ல வெற்றி நல்ல காரிய சித்தி எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும் ஆர்வம் அப்படிங்கிறத காட்டிலும் வந்து நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் பொதுவாக பெண்கள் ாங்கள அவங்களுக்கெல்லாம் குடும்ப நபர்களுடைய ஆதரவு முன்பு எப்போவுமே இல்லாத அளவுக்கு குடும்ப நபர்களுடைய ஆதரவும் கணவருடைய ஆதரவும் கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் பெற்றோர்களுடைய ஆதரவும் அதிகமாக கிடைக்கும் முன்பை விட அதிகமாக கிடைக்கும் உங்களுடைய திறமைகளையும் உங்களையும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உறுதுணையாகவும் பக்கத்துணையாகவும் அவங்க இருப்பாங்க இது மூலயமா நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் ஆடை ஆபரண சேர்க்கை உறுதியாக உண்டு பொதுவாக மகர ராசிக்கு இந்த மூணாம் இடம் வலுத்துருக்கனால உங்களுக்கு உண்டான பாக பிரிவினைங்கிறது தானாக ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும் இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்திருக்கும் உங்களுக்கு உண்டான சொத்து பாக பிரிவினை வராமல் இருக்கும் ஆனால் இந்த டைமில் அது வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது இடம் வலுப்பெற்றிருக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வரப்போகுது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு கலைத்துறையிலலாம் வந்து நல்ல வளர்ச்சி சுக்கரன் உச்சம் பெற்றிருக்காரு ஐந்து ஒரு மத அதிர்ஷ்டத்தை தேடி வரப்போது ஒரு வாய்ப்பை வந்து யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கை நழுகி போயிடும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கங்க அதே நேரத்தில் சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி ரெண்டுமே ஒரே மாதிரி பாருங்க அப்போ தான் நீங்கள் வளர்ச்சி அடைய முடியும் இது சின்ன வாய்ப்பு தானே அப்படின்னு விட்டுறாதீங்க அந்த சின்ன வாய்ப்பு தான் உங்களை பிரபலப்படுத்த போது கலை பொறுத்த வரைக்கும் காசு பணம் சம்பாதிக்கணும் உங்களுக்கு மக்களிடையே சப்போர்ட்டும் பேரும் புகழும் தான் இருக்கணும் அது ஒரு சின்ன வாய்ப்பு மூலியமாக தான் வரும் அதனால அந்த சின்ன வாய்ப்பை வந்து நீங்கள் கை நிலைவை விடாமல் எந்த இருந்தாலும் சரி உங்களுக்கு ஏற்ற விஷயங்களை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பிரபலம் ஆவீங்க ஒரு சிலருக்கெல்லாம் வந்து விருதுகள் கிடைக்கும் நல்ல காசு பணம் பேர் புகழ் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அதாவது நீங்கள் வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க நல்ல பதவி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அதே மாதிரி நீங்கள் விரும்பிய துறையில் போகிறதுக்குண்டானது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அரசியல் பாதிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பர் நீங்கள் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க உங்களுக்குன்னு ஒரு பதவி தானாக தேடி வரும் பெரிய கட்சிகளுடைய ஆதரவுகள் கிடைக்கும் மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் மக்கள் அரசியல்வாதிகள் அப்படின்னாலே மக்கள் கிட்ட கிரேஸ் இருந்தால் தான் வந்து உங்களால் வந்து ரீச் பண்ணவே முடியும் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சின்ன இதில் இருந்து நீங்கள் பெரிய லெவலில் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்புகளும் காலகட்டங்களும் இருக்குது எப்போதும் போல் நீங்கள் உங்களோட உழைப்பை போடுங்க மகர ராசிக்கு அரசியல் சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வெற்றி தான் அஷ்டமாதிபதி மூணு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வந்து கதவு ஒரு மூமெண்ட்டு அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பக்காவாக வந்து அது செட் ஆகி போய் மிகப்பெரிய லெவலில் அது ஃபேமஸ் ஆயிரும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகவும் அது மாறும் முக்கியமாக வந்து மகர ராசிக்காரங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது இவர் உங்களுடைய ராசிக்கு வந்து பாதகாதிபதி செவ்வாய் தான் நாலு கூடையும் செவ்வாய் தான் அவர் போய் ஆறாம் இடத்துல இருக்கார் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் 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 ஏன்னால் அவர் வந்து பாதகாதிபதியாகவும் இருக்கார் நாலாம் அதிபதியாகவும் இருக்கார் அதனால் மருத்துவ செலவுகள் வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது அதனால் அதை பார்த்துக்கோங்க சர்ஜரி ஒரு சிலருக்கு சர்ஜரி அந்த மாதிரி இருக்கும் இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருங்க தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க தாயாருக்கு சர்ஜரி வரதுக்கு உண்டானது உங்களுக்கோ அல்லது தாயாருக்கோ சர்ஜரி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி வந்து செவ்வாய் வந்து பலம் இல்லாமல் இருக்கனால இந்த காலகட்டங்களில் சிறு சிறு இரத்த காயமோ அல்லது மின் சாதனங்களை இயக்கும்போதும் ரொம்ப கவனம் தேவை வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது மூணாம் இடம் வந்து ரொம்ப வலுப்பெற்றுக்கனால ஒரு சில பீப்புளெல்லாம் வந்து ரொம்ப லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க அவங்களாம் விற்க முடியாமல் தவி தவிச்சிக்கிட்டு இருப்பீங்களே அவங்களாம் இப்போ ஒரு பொற்காலமாக இருக்குது ரியல் எஸ்டேட் துறை சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பர் லேண்டு வி விற்காமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் அதை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள் அதாவது காவல் தெய்வங்கள் வழிபாடு பண்ணணும் என்ன மாதிரினா அந்த சுடலை மாடன் சொல்கிறோம் இல்லைங்களா சுடலை மாடன் மதுரை வீரன் இந்த மாதிரி தெய்வங்கள் இருக்கு காவல் தெய்வங்கள் அவங்களை வழிபாடு பண்ணுங்கள் அது வந்து என்னன்னா உங்களுக்கு அந்த லேண்டு விற்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் வந்து சூப்பராக அதாவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் லேண்டு நீங்கள் நினச்ச இதுலேயே விற்றுறோம் பொதுவாகவே வந்து கலைத்து அது பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியம் எடுத்தாலுமே நான் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லியிருக்கேன்ல இதில் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு காரிய சித்தி தான் தான் எல்லாமே வந்து அனுகூலமாக இருக்குது அதாவது மேச இது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது நீங்கள் கரெக்டாக வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துக்கு ஒரு கிரகம் செவ்வாய் வர போகிறாரு நீச்சமாக அப்புறம் திடீர்னு ஒரு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது கம்யூனிகேஷன் அப்படிங்கிற தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எல்லோரும் கவனமாக இருக்கணும் ஒரு ஃபோன் பேசுகிறது ஒரு மெசேஜ் அனுப்புறது இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும் முக்கியமாக மகர ராசிக்காரங்க வந்து முகம் தெரியாத நபர்கள் சோஷியல் மீடியாவில் இதுலெல்லாம் வந்து கம்யூனிகேஷன் பண்ணுறதை நிறுத்திக்கங்க அது உங்களுக்கு ஃபேவராக மாறாது அதனால் இழப்புகள் வருமே தவிர ஆதாயம் எதுவுமே இல்லை அதனால் ரொம்ப ரொம்ப கவனம் கட்டாயம் கவனம் உங்களுடைய பெயரை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால் கவனமாக இருந்துக்கங்க கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் ஏ டு இசட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய லெவலில் இந்த மாதம் வந்து வளர்ச்சிகள் உண்டு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேலிருக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்